போக்குவரத்து துறையில் விரைவில் மூன்றாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும் அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. திருவெறும்பூர் தொகுதிக்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் நான்கு இடங்களிலிருந்து அரசு பேருந்துகளை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் லிட் திருச்சி மண்டபம் மூலம் திருவெறும்பூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பள்ளி மாணாக்கர்கள் அதிகம் பயணிக்கும் காலை மற்றும் மாலை பள்ளி நேரங்களில் மாணாக்கர்கள் மட்டும் எளிதாக பயணம் செய்யும் வகையில் கட்டணமில்லா நகர பேருந்து கீழ்கண்ட வழித்தடங்களில் இயக்கம் செய்யப்படுகிறது. அதன்படி நான்கு வழித்தடத்தில் பள்ளி நேரத்திற்கு ஏற்ற வகையில் காலை மற்றும் மாலை ஆகிய இரு நேரங்களில் பேருந்து இயக்கப்படும் மாணவர்கள் மற்றும் பேருந்துகளை மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு அமைச்சர்கள் இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் அமைச்சர் சிவசங்கர் கூறியதாவது: பள்ளி கல்லூரி தேவையான கூடுதல் பேருந்து இயக்கப்படும் வேண்டுமென வற்புறுத்தி வந்தனர். அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களின் சேர்க்கையை குறித்து அவர்களின் தேவைக்கு ஏற்ப பேருந்துகளை இயக்க தமிழக முதல்வர் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டார். அதன்படி பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது புதுமை பெண் திட்டம், தமிழ் முதல்வன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளது. மேலும் பள்ளி மாணவர்களுக்கு என தனியாக சிறப்பு பேருந்து வேண்டுமென தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கோரிக்கை விடுத்தார். அதன்படி சென்னையில் ஆய்வுக் கூட்டம் நடத்தி தமிழக துணை முதல்வர் கடந்த மாதம் சென்னையில் உள்ள எண்பத்தி ஐந்து பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் இன்று விரிவாக்கம் செய்யப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவெறும்பூர் அருகே உள்ள நவல்பட்டு அண்ணா நகரிலிருந்து திருவெறும்பூர் முக்குலத்தோர் மேல்நிலைப் பள்ளி வரை செல்லும். அதேபோல் மாலை திருவெறும்பூர் முக்குலத்தோர் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து பள்ளி மாணவ மாணவிகளை ஏற்றிக்கொண்டு நவல்பட்டு அண்ணா நகர் வந்தடையும். அதேபோல் திருவெறும்பூரில் நான்கு இடங்களில் இன்று முதல் இயக்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் எங்கெங்கு பேருந்துகள் கூடுதலாக தேவை என்பதை ஆய்வு மேற்கொண்டு அதன் அடிப்படையில் இயக்கப்படும். மாதந்தோறும் மின் கணக்கீட்டு முறை செயல்படுத்துவதற்கு தற்பொழுது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. அது நிறைவடைந்த பிறகு அது நடைமுறைக்கு வரும். மேலும் போக்குவரத்து துறையில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு தற்போது மூன்றாயிரம் பேர் நிரப்பப்பட உள்ளதாகவும் கூறினார். ராமணி, திருச்சி மாவட்ட தலைமை செய்தியாளர். செய்தி வாசிப்பது ஆனந்தி.
பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் தேவையான அளவு பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து உத்தரவிட்டு வந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் துறை ரீதியான ஆய்வின் போதும் இதை வலியுறுத்தி வந்தார்கள். அதேபோல நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் பள்ளிகளுக்கு தேவையான பேருந்து வசதிகளை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுக்கு வற்புறுத்தி வந்தார்கள். அதன் அடிப்படையிலே எல்லா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மாணவர்களுடைய சேர்க்கையை பொறுத்து கூடுதல் நடையை இயக்குவதற்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது. அதிலும் குறிப்பாக புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் போன்ற திட்டங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த பிறகு அரசு பள்ளியிலே மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரித்தது. அதே போல கல்லூரிகளிலும் சேர்க்கை அதிகரித்தது. எனவே அவற்றிற்கான பேருந்து வசதிகளை தொடர்ந்து செய்து வந்தோம். அதற்கு பிறகு பள்ளி மாணவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எங்களிடத்தில் எடுத்து கூறி வந்தார்கள். அதன் அடிப்படையில் அதற்கான ஆய்வுகள் செய்யப்பட்டு கடந்த மாதம் சென்னையிலே மாண்புமிகு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் பள்ளிகளுக்கென்று பிரத்யேகமாக இந்த நடைகள் துவங்கப்பட்டது. சென்னையில் இருக்கின்ற இருபத்தைந்து பள்ளிகளுக்கு ஐம்பது நடைகள் அந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழகம் முழுவதற்குமான இந்த திட்டத்தை விரிவாக்குகின்ற வகையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதியான திருவெறும்பூரிலே இந்த திட்டத்தை துவங்கி வைக்கிறார்கள். அதில் அண்ணா நகரிலிருந்து முக்குலத்தோர் பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் அந்த பள்ளிக்கு அவர்கள் மாத்திரம் பயணிக்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த பேருந்து நடை ஏற்பாடு செய்யப்படுகிறது. காலை அவர்கள் இங்கிருந்து செல்லும்போது மாணவர்கள் மாத்திரமே அந்த பள்ளிக்கு செல்வார்கள். மாலை பள்ளி வளாகத்திலிருந்து அந்த மாணவர்கள் மீண்டும் அவருடைய இடத்திற்கு கொண்டு வந்து இறக்கிவிடப்படுவார்கள். அதற்கு பிறகு அந்த பேருந்துகள் வழக்கமான இயக்க பாதையிலே இயக்கப்படும். அதே போன்று இன்றைக்கு திருவெறும்பூர் தொகுதியிலே மொத்தம் நான்கு பள்ளிகளுக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கான பிரத்யேக வழித்தட பயணம் துவங்கி வைக்கப்படுகிறது.
ஆனால் அனைத்து இடத்துலையும் மாடு,
மாவட்டத்தில் மொத்தம் எத்தனை இதுன்னு இப்போ தயார் பண்ணி வச்சிருக்கீங்க?
அது ஒவ்வொரு இடத்துலையும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்த கட்டத்தில் ஒவ்வொரு தொகுதியாக இது விரிவாக்கம் செய்யப்படும்.
ஆனால் அனைத்து பொது பொது ரோட்லேயும் மாடு, நாய் இது வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குண்ணே. பஸ்ஸு வர்றவங்களுக்கும் அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. பொதுமக்கள் வர்ற ப எல்லாத்துக்குமே அந்த ஒரு கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் எதுவும் கொடுக்குறீங்களாண்ணே? எதுவும் மா மாடு, நாய்,
புரியல புரியல.
கால்நடைகள் கால்நடை போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கு.
கால்நடை.
சாலையிலையா?
ம்.
ஆ சாலைகள்.
அது அது குறித்து எங்களை நாங்கள் தொடர்ந்து காவல்துறையோடும் மற்ற துறை அவர்களோடும் பேசி வருகிறோம். அங்கங்கே தேவையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
அண்ணா, மாதம் ஒரு முறை மின் கணக்கீட்டு முறை எப்போண்ணா வரும்?
அது ஏற்கனவே நான் அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஸ்மார்ட் மீட்டர் வந்து நடைமுறைக்கு வருகின்ற பொழுது அந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டது.
எனக்கு தெரியாதுன்னு அவரு. மழைக்காலங்களில் இப்போ.
ஓட்டுநர் பற்றாக்குறை இருக்குங்க.
இந்த மூவாயிரம் பேர் இப்போ பணிக்கு எடுக்கப்படுறேன்.